வணக்கம், big topic with Karthick MaayaKumar. பிரபல தமிழ் சினிமா பின்னணி பாடகர் bamba bakya அவர்கள் மரணம் அடைஞ்சிருக்காருங்க. இவர் எப்படி இறந்தாரு, இவர் எவ்வளோ நல்ல மனுஷன் அப்படின்றத பற்றி அந்த ஷோவில் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
காலமே காலமே என்னை எங்கு கொண்டு போகிறாய்? மன்னவன் சாகிறான், கைகள் கட்டி பார்க்கிறாய். வாழ்க்கையின் காரணம் என்னை விட்டு போகுதோ? வீதியில் வீரவாள் தீப்பிடித்து வேகுதோ? திரும்பி வா, எழுந்து வா, திரும்பி வா, எழுந்து வா, எழுந்து வா.
காலையில் எழுந்ததுமே இந்த மாதிரி ஒரு செய்தியை நாம் பார்ப்போம்னு கண்டிப்பாக நினச்சிருக்கவே மாட்டோம். தமிழ் சினிமாவில் அடுத்த ஒரு மிகப்பெரிய பாடகராக வலம் வருவார்னு நாம் எல்லாருமே ப்ரெடிக்ட் பண்ண ஒரு நபர் தான் இவர், bamba bakya. இவருக்கு திடீர்னு மாரடைப்பு ஏற்படுது. அதுக்கப்புறமா என்ன ஆகுது, அண்ணா நகரில் இருக்க ஒரு மருத்துவமனையில் இவரை அட்மிட் பண்ணிடுறாங்க. இந்த நேரத்தில் இதய துடிப்பு அப்படின்றது நார்மலாக இல்லை, அண்ட் சிறுநீரக செயல்பாடும் வெகுவாக குறைய ஆரம்பிச்சிட்டு இருக்கு. இதோட விளைவு எங்கே எதிரொலிச்சிருக்குன்னா, அவரோட வயிற்று பகுதியில் அதிகப்படியாக நீர் சேர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இத்தனை பிரச்சனைகள் ஒன்றா சேரவே வேற ஹாஸ்பிட்டலுக்கு இவரை மாற்றலான்னு அங்கே எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ள ஆரம்பிச்சிருக்க டைம் அது. கரெக்டாக நைட்டு 11 மணி அளவில் bamba bakya அவர்கள் மறைஞ்சிட்டாருங்க. அவரோட உயிர் உடலை விட்டு பிரிஞ்சிடுச்சு. எப்பேற்பட்ட இசைக்கலைஞராக இன்னொரு 20 வருஷம் வரைக்கும் இண்டஸ்ட்ரியை இவர் தான் கட்டி ஆள போறாருன்னு எல்லாருமே நினைச்சோம். ஆனால் கடைசியில் யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம்தான் விதியா இப்போ அரங்கேறி இருக்கு. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷங்க. சும்மா ஏதோ ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா அவங்கள பற்றி புகழ்ந்து பேசணுன்றதுக்காக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இதுக்கு காரணம் இருக்கு. நான் எதுக்காக இவ்வளோ நல்ல மனுஷன் சொல்றேன்னு காரணம் இருக்கு. அது ஷோவோட முடிவில் உங்களுக்கு புரியும். இவர் முத முதல்ல பார்த்தீங்கன்னா மேடை கச்சேரிகளில் தான் ஒரு பாடகராக தன்னை அடையாளப்படுத்தி இருக்காரு. சினிமா வாய்ப்பு அப்படின்றது இவர் மனசுல ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக இருந்தாலும் அவ்வளோ சீக்கிரம்லாம் கிடைக்கல. ஏன்னா அந்த காலகட்டங்களில் தான் ஒரு 5 பேர் 6 பேர் வரைக்கும் பாடகர்களாக இருந்து அவங்க ஒட்டு மொத்தமாக எல்லா படங்கள்லையும் வர பாடல்களை பாடிக்கிட்டே இருந்தாங்க. இவர் அந்த டைம்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்து அப்பதான் ஒரு பாடகராக தன்னை நிரூபிச்சுக்கிட்டு இருக்க நேரத்தில் சினிமா வாய்ப்பு கிடைக்கலன்னு சொல்லி ஏங்கிட்டு இருக்காரு. ஆனால் ஏங்கிக்கிட்டே இருந்த பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டு தான் கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கலான்னு மேடை கச்சேரிகளை பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிட்டு இருந்தாரு. அந்த டைம்ல தான் கொஞ்சமாக உடைய ஆரம்பிச்சதுங்க. அதாவது புதுமுக பாடகர்களுக்கு வாய்ப்புகள் அப்படின்றது அதிகமாக கொடுக்குற காலகட்டமாக அப்படியே மாறிக்கிட்டு இருந்துச்சு.
இவர் இந்த நேரத்தில் என்ன பண்றாரு, AR Rahman sir இருக்கார்ல, அவரோட உதவியாளராக இணையிறாரு. இவர் இணைஞ்ச அந்த நேரத்தில் AR Rahman அவர்களுக்கு இவர் மேலே பெருசாக இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது இல்லை. ஏன்னா அவருக்கு 1008 வேலை இருக்கும், ஒரு சிங்கிள் பர்சனை மட்டும் அந்தளவு பெருசாக பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டாங்களே. அது போல் சில வருஷங்களை உருண்டு ஓடுது. இவரும் இவரோட ஒன் ஆஃப் the அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. வாய்ப்பு எப்படா கிடைக்கணும் ஏங்கிக்கிட்டு இருக்காரு. ஒரு டைம்ல AR Rahman அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, இவரை பாட சொல்லி கேட்டிருக்காரு. அப்ப இவர் பாடின விதத்தை வச்சு AR Rahman sir ஒரு முடிவு பண்ணிட்டு இருக்காரு. நமக்கு இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி வெஸ்டர்னைஸா பாடுற குரல் வளங்கள் படைச்சவங்க பல பேர் இருக்காங்க. ஆனா இவரோட வாய்ஸ் ரொம்ப பெக்யூலரா இருக்கு. இந்த தமிழ் சினிமா மியூசிக் கூட கிளாசிக்கல் டச் இருக்குல்ல, அந்த டச் இவரோட ஓக்கல்ல இருக்குன்ற விஷயத்த அவர் தெள்ள தெளிவா தெரிஞ்சுக்கிறாரு. அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா சீர்காழி கோவிந்தராஜன் சார் இருக்கார்ல, கிட்டத்தட்ட அவரோட வோக்கல் ஸ்டைலும் இவரோட வோக்கல் ஸ்டைலும் ஒன்னா இருக்குன்ற விஷயத்த இந்த இசை ஜாம்பவான் உறுதிப்படுத்துறாரு. அதுக்கப்புறமா இவர்கிட்ட ஹோப்லாம் கொடுக்கல, இது போல பாக்கியா நான் உனக்கு இது போல வாய்ப்பை தரேன்னு ஹோப்லாம் கொடுக்கல. ரஹ்மான் சார் பத்தி தான் தெரியுமே, திடீர்னு ஒரு முடிவு எடுப்பாரு, அதை உங்களோட வாழ்க்கையை புரட்டி போட்டுரும். AR Rahman sir wait பண்ணிக்கிட்டே இருந்தார். ஓகே, ஒரு ஹை பிச் சாங்கா நல்லா கிடைக்கட்டும், கண்டிப்பா பாக்கியாவை நாம அதை பாட வைக்கலான்னு தனக்குள்ள சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் சில வருஷங்கள் உருண்டோடுது. பாக்கியாவோட இத்தனை நாட்கள் எதிர்பார்ப்பு அப்படின்றது ராவணன் படம் மூலமா பூர்த்தி ஆகுதுங்க. ஏன்னா அந்த படத்துல கிடா கிடா கரின்னு சொல்லி ஒரு பாட்டு வரும் பாத்தீங்களா, அந்த பாடலை பாடினது வேற யாரும் இல்லை, நம்ம பாக்கியா அவர்கள் தான். சிங்கிள் ஓக்கலாக வராதுங்க, டுவல் ஓக்கலாக தான் வரும். இன்னொருத்தரும் பாடியிருப்பாப்ல. ஆனால் அதில் துண்டா அவரோட வாய்ஸ் தெரியுமான்னு கேட்டீங்கன்னா தெரியல. அதுதான் கொஞ்சம் துரதிருஷ்டவசமாக அமைஞ்சிருச்சு. நான் முதல் பாட்டு, அதுவும் AR Rahman சாரோட இசையில முதல் பாட்டு ஒருத்தவங்க பாடுறாங்கன்னா அவங்களுக்கு ரெக்கக்னிஷன் வேற லெவலில் கிடைக்கும். ஆனால் அதுவே கோரஸ் போர்ஷனில் சேர்ந்து அவங்க பாடிட்டாங்க அப்படின்னா கஷ்டம் தான். இந்த சோலோ ஓக்கலாக இருந்தால் தான் அதுக்கு அந்த ஒரு பேர் கிடைக்கும். இது மாற்று கருத்துல விஷயம். ஸோ இதில் பாட்டு பாடி இருந்தாலும் கூட அவருக்கு பெருசாக ரெக்கக்னிஷன் கிடைக்கல. இதுக்கப்புறமா ரஹ்மான் சார் அவர்கள் எப்போ தான் தன்னை கூப்பிடுவார்னு அவரும் அப்படியே காத்துக்கிட்டு இருக்காருங்க. சரி, வேற எதனா மியூசிக் டைரக்டர் கூப்பிடுவாங்க பார்த்தா அவங்களும் பெருசாக அப்ரோச் பண்ணலை. கிட்டத்தட்ட 8 வருஷம் வரைக்கும் இவர் கோரஸ் பாடுறவராக மட்டுமே இருந்திருக்காரு, மேடை கச்சேரிகளை பாடுறவராகவும் இருந்திருக்காரு. இந்த இண்டிபெண்டன்ட் ஆல்பம் சாங் இருக்கும் பார்த்தீங்களா, அதுலேயும் தன்னை ஒரு பாடகராக நிலைநிறுத்திக்கிட்டே இருந்திருக்காரு. ஆனால் சினிமாவில் பாட்டு பாடணும், தன்னோட வாய்ஸ் சோலோவாக கேட்கணும் அப்படின்ற ஒரு ஆசை மட்டும் இவருக்குள்ளேயே இருந்துச்சு. அந்த ஆசையை நிறைவேற்ற யாருமே முன் வரல. ரஹ்மான் சாரும் ரொம்ப பிஸியாக இருந்தார். அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி விஷயங்களை அவர் மட்டும் முடிவெடுக்க முடியாது, டைரக்டரோட முடிவு அவசியம் புரியும் நம்புறேன். இதுக்கப்புறம் தான் ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட் அப்படின்றது நம்ம பாக்கியாவோட வாழ்க்கையில் அரங்கேறுது. இந்த எந்திரன் 2.0 படம் இருக்குல்ல, இந்த படத்துல பாடல்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப சொற்பம் தான். அதுல ஒரு முக்கியமான பாடலை பாடினது வேற யாரும் இல்லை, பாக்கியா. சோலோ வோக்கல் போர்ஷனுங்க. அப்படி இருக்கும் அவரோட வாய்ஸ் கேட்கறதுக்கு கணீர்னு. இந்த புள்ளினங்கால்னு ஒரு பாட்டு கேட்டிருப்பீங்களா, அதை பாடினது வேற யாரும் இல்லை, பாக்கியா தான். இதுக்கப்புறம் தான் இவருக்கு ரெக்கக்னிஷன் அப்படின்றது பெருசாக கிடைச்சி நிறைய படங்களோட பாடல்களை பாடுறதுக்கு கமிட் ஆகிட்டே இருந்தார்.
மொதல் படம் பார்த்தீங்கன்னா விக்ரம் சாரோட படத்தில், ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா ரஜினி சாரோட படத்தில். எத்தனை பேர் இந்த வாய்ப்பு கிடைக்கும்? இவருக்கு கிடைச்சிருக்கு. அதுவும் ரெண்டு பெரிய ஆளுமைகள், Mani Ratnam sir, AR Rahman sir, இவங்களோட படைப்பில் பம்பா பாக்கியா. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா sarkar படத்தில் இந்த simtaangaaran ஒரு பாட்டு வந்துச்சு பாருங்க, அதை பாடினதும் இவர் தான். அண்ட் அதுக்கப்புறம் பிகில், சர்வம் தாளமயம், இது போல ஏஆர் சாரோட படங்களாக பண்ணிக்கிட்டே இருந்து அதுக்கப்புறம் பாகுபலி படத்தில் கூட ஒரு பாடல் இவருக்காக கொடுக்கப்பட்டுச்சு. கொஞ்சம் மல்டி வோக்கலாக இருக்கும் அந்த பாட்டு. அதுக்கப்புறம் நம்ம ஹிப்ஹாப் தமிழா இருக்கார்ல, அவர் தன்னோட பாடல்களுக்காக இவரை பயன்படுத்த ஆரம்பிச்சாரு நம்ம பாக்கியாவை. அன்பறிவு, சிவகுமாரின் சபதம், இந்த ரெண்டு படங்களையும் இவர் பாடியிருக்காரு. அண்ட் இப்போ வந்துச்சு பாருங்க இரவின் நிழல், அந்த படத்துலையும் இவருக்கு ஒரு பாட்டு கொடுக்கப்பட்டுச்சு. அண்ட் ponniyin selvan படத்துலையும் இந்த ponni nadhiன்னு ஒரு பாட்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த பாட்டோட ஓப்பனிங்ல ஒரு பெரிய வோக்கல் போர்ஷன் வரும் பாருங்க, அந்த குரலுக்கு சொந்தக்காரர் வேற யாரும் இல்லை, பாக்கியா தான். அண்ட் இன்னொரு சர்ப்ரைசிங்கான எலிமெண்ட் என்னன்னா, ponniyin selvan ரெண்டாம் பாகம் இருக்குல்ல, அதுலேயும் பாக்கியா ஒரு பாட்டை பாடியிருக்காரு. அந்த பாட்டை கண்டிப்பாக நம்ம கேட்க காத்துக்கிட்டு இருக்கோம். பார்க்கலாம், இந்த முதல் படம் ரிலீஸ் ஆகிட்டோம், அதுக்கப்புறம் இந்த செகண்ட் பார்ட் சார்ந்து அறிவிப்பு வெளியாகல, அந்த டைம்ல அந்த ஆல்பமும் வெளியாகும், வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா டிராவலில் ஒரு காதல் அப்படின்ற ஒரு ட்ரெண்டியான படத்துலையும் நம்ம பாம்பா பாக்கியா பாடியிருக்காரு. இத்தனை படங்களில் பாடின ஒரு நல்ல கலைஞனை நாம இப்போ இழந்திருக்கோம். எதுக்கு உன்னை பார்த்தேன்னு அப்படின்ற ஆல்பம் சாங்கை கேட்காதவங்க கண்டிப்பாக இருக்கவே மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ ஹிட் அடித்த பாட்டு இந்த இண்டிபெண்டன்ட் சாங். இந்த இண்டிபெண்டன்ட் சாங் அப்படின்றது பாக்கியாவுக்கு அவ்வளோ பிடிக்குமா. ஏன்னா ஒரு படத்துக்காக நீங்கள் பாடுறீங்க அப்படின்னா அதுக்கு 1008 பவுண்டரிஸ் இருக்கும். இதுக்குள்ளே தான் பாடணும், இந்த ஒரு மீட்டருக்குள்ளே தான் இருக்கணும், இந்த லிரிக் போர்ஷனுக்கு இந்த அளவுக்கு எமோஷனை வெளிப்படுத்தணும், அது 1008 பவுண்டரிஸ் இருக்கும். இதுவே எந்த வித பவுண்டரியும் இல்லைப்பா, நீ பாடுன்னு ஜாலியாக பாடு, இண்டிபெண்ட்டாக பாடு அப்படின்ற விஷயம் இந்த இண்டிபெண்டன்ட் ஆல்பம் சாங்ஸில் இருக்குல்ல, அதனாலே பாக்கியாவுக்கு இந்த ஜானர் ஆஃப் சாங்ஸ்லாம் ரொம்ப பிடிக்குமாங்க. ஸோ இதனால தான் நிறைய ஆல்பம் சாங்ஸை பாடணுன்ற ஒரு பெரிய தாகம் இவருக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. அது அவரோட இந்த பாட்டு நான் உங்களுக்கு இதை பற்றி சொல்லணும்னு அவசியமே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருக்கும், விஷுவலைஸாகவும் நல்லாயிருக்கும், இவரோட வோக்கல் போர்ஷனும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அண்ட் பாக்கியா இன்னொரு நல்ல விஷயத்தையும் பண்ணார். நாம மட்டும் மேலே ஷைன் பண்ண வேண்டாம், நம்மள மாதிரி எவ்வளோ பேர் இப்போ வரைக்கும் புதுமுக கலைஞர்களாக இருப்பாங்க. ஏன்னா நாம பல வருஷங்கள் வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா சான்ஸ் கிடச்சி நம்மளை ப்ரூவ் பண்ணோம். இந்த வாய்ப்பு கூட கிடைக்காம பல பேர் இருப்பாங்களே, இது போல புதுமுக இசையமைப்பாளர்களுக்கு நாம ஏதாவது உதவி பண்ணலாம்னு சொல்லிட்டு யாராவது இந்த அப்கமிங் மியூசிஷியன்ஸ் இவர்கிட்ட வந்து பாட முடியுமான்னு சொல்லி கேட்டால் மறுக்கவே மாட்டாராங்க, அவங்களுக்காக பாடி கொடுப்பாராம். இந்த ஒரு நல்ல மனசும் இந்த மனுஷங்கிட்ட இருந்திருக்கு. அண்ட் இவரோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா பாக்கியா தான். ஏன்னா பாம்பா அப்படின்றது புதுசாக இருக்கும் உங்களுக்கு பல பேருக்கும், அதுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்குது. இவரோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா பாக்கியா. நம்ம AR Rahman சாருக்கு பார்த்தீங்கன்னா இந்த சூஃபி இசை இருக்குல்ல, அது மேலே ஒரு தனி ஈர்ப்பு. உங்களுக்கே தெரியும் எந்த அளவு இறை பக்தியில திளைச்சிருக்கவர் நம்ம ரஹ்மான் சார்னு சொல்லிட்டு. நம்ம ரஹ்மான் சாருக்கு பிரபல சூஃபி பாடகர் ஒருத்தர் பாம்பா அப்படின்றவர், அவர் மேல ஒரு கொள்ள பிரியம் இருந்திருக்கு அவரோட டேலண்ட் வைஸ். அதை பார்த்துட்டு இந்த பாம்பாவோட குரல் வளமும் நம்ம பாக்கியா இருக்காரு அவரோட குரல் வளமும் ஒரே மாதிரி இருந்திருக்கான். அதுவும் இல்லாம பார்க்கறதுக்கும் கிட்டத்தட்ட ஷேப்பும் ஒரே மாதிரி இருக்கு, உங்களோட பாடி ஷேப்பும். இவர் என்ன பண்ணிட்டாரு, பாக்கியா இனிமேல் நீங்கள் வெறும் பாக்கியா கிடையாது, உங்களுக்கு ஒரு ஆர்டிஸ்ட் நேம் தேவைப்படுது. இப்போ நம்மளுக்கு சாதாரணமாக இருந்தோம் அப்படின்னாக்கா அந்த சாதாரண பேரே போதும். இப்போ ஒரு ஆர்ட் ஃபார்முக்குள்ளே வரும் அப்படின்னா அந்த ஆர்ட் ஃபார்ம் இருக்க இண்டஸ்ட்ரியில் பல பேர் இருப்பாங்க. அவங்களோட பேரை உங்களோட பேரை மேபி ஒத்து போகலாம். இப்போ கார்த்திக் நான் இருக்கேன்னா என் பேர்லேயே பல ஆர்டிஸ்ட் இருப்பாங்க, அது குழப்பம் வரும் ரசிகர்களுக்கு. அதனால தான் ரகுமான் சார் என்ன பண்ணுறாரு, நீங்கள் இனிமேல் பாம்பா மாதிரியே உடை அணியுங்க, அவரை மாதிரியே தலப்பா கட்டுறது, அவரை மாதிரியே உடையை ஃபுல்லாக அணியிறது, இதெல்லாம் பண்ணுங்க. உங்களோட பேருக்கு முன்னாடி பாம்பான்னு சேர்த்துக்குங்க. ஸோ இனிமேல் நீங்கள் bamba bakya அப்படின்ற ஒரு பெரிய அடையாளத்தை இவருக்கு கொடுத்தது இசைப்புயல் தான். நம்ம bamba bakya அவர்களுக்கு நிறைவேறாத ஆசைன்ற ஒன்று இருந்துச்சுங்க. அவரே இதை வெளிப்படையாக பதிவு பண்ணியிருந்தாப்புல. என்னன்னா, நான் வந்து விஜய் சார் படத்துக்கு பாடிட்டேன், எனக்கு அஜித் சார் படத்துக்கு பாடணும் அப்படின்ற ஆசை ரொம்ப இருக்கு. அஜித் சார் இதழ்களை அசைக்க அதோட பின்னணி பாடலா என்னோட குரல் ஒலிக்கணும் அப்படின்ற ஆசை இவருக்கு அவ்வளோ இருந்துச்சாம். ஆனால் துரதிருஷ்டவசமா அந்த ஆசை நிறைவேறாமையே போயிடுச்சு. இவர் இன்னும் சில ஆண்டுகள் உயிரோடு இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக அந்த ஆசை நிறைவேறி இருக்குங்க. ஏன்னா முதல் படமே அவ்வளோ பெரிய படம், ரெண்டாவது படம் அதை விட பெரிய படம். ஸோ என்ன சொல்லுறோம் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். பார்க்கலாம், இந்த சோலோட ஒரு பெரிய நிறைவேறாத ஆசையாக தான் இது முடிஞ்சிருக்கு. ஓகே, bamba bakya ஒரு நல்ல மனுஷன் அப்படின்றத ஒரு நிஜ சம்பவத்தோடு இணைச்சு நான் சொல்ல விரும்புகிறேன். இது ஆக்சுவலாக யாரையோ பற்றி நான் கனெக்ட் பண்ணி பேச போகிறதில்ல, பர்சனலாக எனக்கு நடந்ததே சொல்கிறேன். அப்போ தான் காலேஜ் முடிச்சுட்டு மீடியா இண்டஸ்ட்ரிக்குள்ளே வர்றதுக்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி இந்த ரஹ்மான் சாரோட KM music school இருக்குது பார்த்தீங்களா, அதில் சேர்றதுக்கு என்னென்ன ப்ராசஸ்னு செக் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ ஃபினான்ஷியலாக ரொம்ப வைடு கிடையாது, ஃப்ரீயாக நான் சீட்டு கிடைக்குமா ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் ரஹ்மான் சார் ஃபேமிலியில் இருக்க நிறைய பேரோட இமெயில் ஐடியெலாம் கண்டுபிடிச்சி மெயிலை அனுப்பிக்கிட்டே இருப்பேன். நிறைய விஷயங்கள் அதில் மென்ஷன் பண்ணி, இது போல் கொஞ்சம் கஷ்டமான குடும்பம் தான், நீங்கள் சான்ஸ் கொடுத்தீங்கன்னா கேஎம்ல வந்து நான் ஜாயின் பண்ணுறேன், அதுக்கப்புறம் என்னன்னா அப்படிலாம் சொல்லிட்டு நிறைய மெயில் அனுப்பிச்சிட்டு இருந்தேன். அதில் ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா பேம்போட கான்டாக்ட் கிடைச்சது. அந்த நேரத்தில் இவர் ஒரு தடவை ஃபோன் நம்பர் கேட்டிருந்தாப்புல, கொடுத்துருந்தேன். அப்போ அவரே வாலண்டியராக கால் பண்ணி பேசியிருந்தார். பேசுகிறப்ப அவர் சொன்ன விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இந்த அளவில் யாருக்கடா உதவி பண்ணுற மனசு இருக்கும்னு எங்களுக்கே தோணுது. அப்பேற்பட்ட விஷயங்கள் பண்ண அந்த அளவுக்கு தான் பேசினார். ஏன்னா இவர் பேச வேண்டிய அவசியமே இல்லை, ஈஸியாக கடந்து போயிருக்கலாம். ஆனால் தன்னை மாதிரியே சில பேர் வாய்ப்புக்காக அலையிறாங்கன்னு சொல்லிட்டு விஷயத்த தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அவங்க மனசு வலிக்காமல் இருக்கணும்னு பேசின மனசு இருக்குல்ல, பெரிய விஷயம். பாம்பா அவர்கள் ஃபோன் பண்ணாப்புல பேசணும். அப்போ ஒரு பெரிய சிங்கர்லாம் கிடையாது, அப்போ அந்த அளவுக்கு ரெக்கக்னிஷனும் இல்லை. இப்போ சொன்ன வார்த்தை பார்த்தீங்கன்னா, தம்பி உங்களுக்கு கனவு இருக்குது, அதை நோக்கி நீங்கள் ஓடிக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக ஒரு நாள் கை கூடும், நானும் அப்படி தான் போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பொறுமையாக பேசிக்கிட்டே இருக்காருங்க. அதுக்கப்புறம் நான் சொல்கிற விஷயங்களையும் லிசன் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அதிகமாக பேசுவாங்க, ஆனால் லிசன் பண்ண மாட்டாங்க. இந்த மனுஷன் ஆறுதலாம் சொல்கிறாரு, லிசனும் பண்ணுறாரு. அது ஒரு பெரிய குணாதிசயம் தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. அப்போ நான் ஒரு ரெக்வஸ்ட் வச்சிருந்தேன், சாரை ஒரே தடவை பார்க்க முடியுமான்னு சொல்லிட்டு, ரஹ்மான் சாரை. ஏன்னா அப்போ ஒரு உதவியாளர் இருந்தால அதனால சொல்கிறேன். கேட்டப்ப அவர் மறுக்கலாம் இல்லை, கண்டிப்பாக பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அதுக்கான வாய்ப்பு கிடைக்கும், நானே உங்களை அழைக்கிறேன்னு சொன்னாருங்க. அதுக்கேற்ற மாதிரி ஒரு சில நாட்கள் காலம் பண்ணார். இப்போ எங்கே இருக்கீங்க, அப்போ எங்கே இருக்கீங்களா கேட்டு அந்த அளவுக்கு மூவ் பண்ணார். யாருங்க செய்வாதெல்லாம், என்னால் அவருக்கு ஒரு யூஸ்மே கிடையாது. ஆனால் இறங்கி வந்து இந்த அளவு பண்ணார். இது வெளியில இருந்து யாராவது சொன்னால் கூட மிகைப்படுத்துற மாதிரி மேபி பார்க்கலாம். ஆனால் என் லைஃப்ல என்ன சொல்கிறப்ப உங்களுக்கு கனெக்ட் ஈஸியாக கிடைக்குமே நினச்சேன். அவ்வளோ நல்ல ஒரு சோலுங்க இந்த சோல், bamba bakya அப்படின்ற சோல்.
இவரை பற்றி நீங்கள் விசாரித்து பார்த்தாலும் அவ்வளோ டவுன் டு எர்த் பர்சன் தான் அவர் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தன்னடக்கம்ன்றது இந்த மனுஷங்கிட்ட மேலே இருந்திருக்கு. இவர் ஒரு வழியாக வாய்ப்பெல்லாம் பிடிச்சி இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்த பிற்பாடும் கூட இவரோட கேரக்டர்ல மாற்றமே இல்லை. முன்னாடி எப்படி டவுன் டு எர்த் பர்சனாக இருந்தாரோ அதே மாதிரி தாங்க இருந்தார். இடையில ஒரு சில சேனல்ஸில் ஒர்க் பண்ணுறப்ப இன்டர்வியூக்கு கேட்போம், அப்போ கூட முகம் சுழிக்கவே மாட்டார். எப்போ பிரதர் எங்கே வரணும், இவ்வளோதான் இருக்கும் அவரோட கேள்வியே, இதுலேயே முடிஞ்சிடும். ஆட்டிடியூட் கொஞ்சம் கூட காட்டாத அவ்வளோ நல்ல மனுஷன். இவர் எவ்வளோ பாடல்கள் பாடியிருந்தாலும் எனக்கு பர்சனல் ஃபேவரட் பார்த்தீங்கன்னா இந்த காலமே காலமேனு ஒரு பாட்டு பாடியிருப்பாருங்க. என்ன வாய்ஸு, என்ன ஹை பிச்சு, அந்த ஒரு குரல் வளத்தை வச்சுக்கிட்டு அந்த வாய்ஸில் பிசிறு தட்டாமல் அந்த அளவு ஹை பிச் ரேஞ்சில் பாடுறதெல்லாம் பெரிய விஷயம். அந்த ஒரு அரிய கலை இவருக்கு மட்டும்தான் சாத்தியம். இதை நான் ஆணித்தரமாக அடித்து சொல்லுவேன், மாற்று கருத்தே கிடையாது அதில். அந்த காலமே காலமே பாட்டை இவரே ஒரு தடவை பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாப்புல அவரோட வீட்டில் இருந்தபடிக்கு. அவரோட அந்த குரல் வளத்தை நீங்களே பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கே புரியும் எவ்வளோ ஒரு நல்ல இசை கலைஞனை நாம இழந்திருக்கோம்னு சொல்லிட்டு. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
காலமே காலமே என்னை எங்கு கொண்டு போகிறாய்? மன்னவன் சாகிறான், கைகள் கட்டி பார்க்கிறாய். வாழ்க்கையின் காரணம் என்னை விட்டு போகுதோ? வீதியில் வீரவாள் தீப்பிடித்து வேகுதோ? திரும்பி வா, எழுந்து வா, திரும்பி வா, எழுந்து வா, எழுந்து வா. துணையில்லா வாழ்க்கையில் துணையாய் உன் குரல் திரும்பி வா. நிலையில்லா கூட்டத்தில் நிலைக்கும் உன் பெயர் எழுந்து வா, எழுந்து வா. நீ இல்லா பூமியில் எங்கு நான் செல்லுவேன்? திரும்பி வா, எழுந்து வா, திரும்பி வா, எழுந்து வா, எழுந்து வா. மலைகளும் மண்ணில் விழும் பொழுது மலைகளே தானே எழுப்பிடுது. வேங்கை வாழ்ந்த காட்டிலே வேங்கை வந்து நிரப்பிடும் கதையோ. ஓ அரசன் நானோ, கோபம் ஒன்று எரியுதோ, முட்டும் பகை மூடியுதோ, விட்டு வைத்த களத்திலே சிங்கம் ஒன்று நுழையுதோ. ஓ ஓ ஓ, எழுந்து வா.